வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்களில் துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் மாதமாகவே இருக்கும். கடந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் அஷ்டமத்திலிருந்து பல தொல்லைகளையும் உடல் உபாதைகள், மேலும் குடும்பத்தை விட்டு பிரியும் சூழ்நிலை போன்ற கசப்பான இதையே கொடுத்து வந்தார். இப்பொழுது பாக்கியஸ்தானத்திற்கு சூரிய பகவான் மாறுவது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கிறது. பொதுவாக நாம் மாத ராசி பலன்களை சூரிய பகவானின் நிலையை, மேலும் வருட கிரகங்களில் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருப்பதாலும் குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் துலாம் ராசிக்கு குரு பகவான் அவ்வளவு நட்பு கிரகமாக இல்லாததால் அவர் மறைவது பெரிய குறை ஒன்றும் இல்லாவிட்டாலும் குரு பகவானால் ஏற்படும் நற்பலன்கள் சற்று குறைவாகவே இருக்கும். ஆனால் மற்ற கோள்களின் பலன்கள் படி இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசி நண்பர்கள் பெருத்த ஏற்றத்தையும் லாபத்தையும் காண்பார்கள். ஒன்பதாம் இடத்தில் உள்ள சூரிய பகவானால் தந்தை வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வதோடு பல நாளாக வராமல் இருந்த பொருளாதார வரவும் இன்று இந்த மாதம் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் மாதமாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள துலாம் ராசி மாணவர்களுக்கு வெளியிடத்திலிருந்து நல்ல வரவேற்பு கிடைப்பதோடு அவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களும் நல்லபடியாக கிடைக்கப்பெறும். இந்த மாதம் முழுவதுமே ஒரு இயல்பான மனநிலை இருப்பதோடு எதிர்கால திட்டத்தை குறித்தும் திட்டமிடும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் ஆதாயமும் பெறும். மேலும் இந்த மாதம் நெருங்கிய உறவினர்களாலும் நண்பர்களாலும் பெருத்த ஆதாயம் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் முழுவதுமே நினைத்தது நிறைவேற ஸ்ரீரங்கநாதரை துலாம் ராசி நண்பர்கள் வணங்குவது சிறப்பாகும். முடிந்தால் ஸ்ரீரங்கத்திற்கு உள்ள ரங்கநாதரை வணங்கி வருவது ஏற்றத்தை தரும். அல்லது வீட்டில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் படத்திற்கு நெய்விளக்கு ஏற்றி தினசரி வழிபடுவதே பெருத்த ஏற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.